இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே ஒருநாள் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அந்த மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்ற காரணத்தால் அந்த ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்று வரும் இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே மூன்று போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் நான்காவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. ஏற்கனவே நடைபெற்ற மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் ஒரு போட்டி மழையால் தடைப்பட்டும், அடுத்த இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றும், அதற்கடுத்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றும் என இப்படியாக இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று போட்டிகள் முடிவடைந்த நிலையில் ஒரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் மற்றொரு போட்டியில் இந்திய அணியும் ஒரு போட்டி மழையால் முடிவில்லாமலும் முடிந்திருக்கிறது. இதனால் இந்த தொடர் தற்போது வரை சமனில்தான் இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி இந்த தொடரை இழக்காது. அதாவது அடுத்த போட்டியிலும் வெற்றி பெற்றால் தொடரை கைப்பற்றிவிடும். ஒருவேளை இன்றைய போட்டியில் மட்டும் வெற்றி பெற்று அடுத்த போட்டியில் தோற்றால் கூட இந்த தொடர் சமனில் முடிந்துவிடும். ஆகவே இன்றைய போட்டியில், அதாவது இன்றைய நான்காவது டி டுவெண்டி போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி இந்த டி டுவெண்டி தொடரை இழக்காது என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். ஆக அந்த ஒரு காரணத்தால் இந்த போட்டியில் வெற்றி பெறுவது என்பது இந்த இரு அணிகளுக்கும் முக்கியத்துவமாக பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த இரு அணிகளும் இன்றைய நான்காவது டி டுவெண்டி போட்டியில் களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய பிறகு டாஸை வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய Abhishek Sharma, சுப்மன் gill, அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய சிவம் தூபே, சூரியகுமார் யாதவ் என முதலில் களமிறங்கிய இந்த ஒரு நான்கு பேட்ஸ்மேன்களும் ஓரளவுக்கு சிறப்பாகவே விளையாடியிருந்தனர். அதிலும் குறிப்பாக இதில் அதிகபட்சமாக சுப்மன் gill தான் நாற்பத்தி ஆறு ரன்கள் வரை எடுத்திருந்தார். மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி நினைத்திருந்தால் இன்னும் கூடுதலாக ரன்களை எடுத்திருக்கலாம். ஆனால் திலக் வர்மா, ஜித்தேஷ் சர்மா, washingtonsundar உள்ளிட்டவர்கள் கொஞ்சம் சொதப்பிவிட்டனர் என்று தான் சொல்ல வேண்டும். இவர்களும் சிறப்பாக விளையாடியிருந்தால் இந்திய அணியின் ஸ்கோர் இமாலய இலக்காக மாறியிருக்கும். ஆனாலும் கூட இந்த போட்டியில் கடைசி நேரத்தில் அக்சர் பட்டேல் இருபத்தோரு ரன்கள் எடுத்ததால் ஒரு வழியாக இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் வரை இந்திய அணி எடுத்துவிட்டது.
இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் இந்த இலக்கு என்பது கொஞ்சம் குறைவான இலக்கு என்றுதான் சொல்லப்பட்டது. ஆக முதல் இன்னிங்ஸின் முடிவிலேயே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று. ஆனாலும் கூட இந்திய அணி பந்துவீச்சில் ஜாஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்கள் இருப்பதால் இந்த நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் இலக்கு என்பது ஓரளவுக்கு ஃபைட்டிங் டோட்டல் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அத்தகைய எதிர்பார்ப்பில்தான் இந்திய அணி பந்துவீச்சிலும் களமிறங்கியது. அப்படியாக சேசிங்கில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை ஆரம்பம் முதலே இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது முழுமையாக ஆதிக்கம் செலுத்தியது. ஆமாங்க, நாம் எதிர்பார்த்தது போலவே இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறியிருந்தது. அதிலும் அக்சர் பட்டேல், சிவம் தூபே என இவர்களின் பந்து வீச்சு தான் இந்திய அணிக்கு இந்த போட்டியில் திருப்பு முனையாகவும் அமைந்தது. ஏனென்றால் சிவம் தூபே இரண்டு விக்கெட்டையும் அக்சர் பட்டேல் இரண்டு விக்கெட்டையும் என ஆரம்பத்திலேயே வீழ்த்திவிட இதுதான் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களுக்கு யமனாகவும் மாறியது. நாம் எதிர்பார்த்தது என்னவோ ஜாஸ்பிரீத் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி என இவர்களை எதிர்பார்க்க, ஆனால் சிவம் தூபேவும் அக்சர் பட்டேலும் சேர்ந்து இந்த போட்டியில் மிரட்டலான பந்து வீச்சை வெளிப்படுத்திவிட்டனர். இதனால் வெறும் நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் என்ற எளிய இலக்கை கூட சேசிங் செய்ய முடியாமல் இந்த போட்டியின் ஒரு கட்டத்தில் ஆஸ்திரேலிய அணி அதிர்ச்சிகரமான தோல்வியை தழுவியது. இதற்கு மற்றொரு மிக முக்கிய வீரரான நம்ம வாஷிங்டன் சுந்தர் தாங்க. இவர் வீசிய பதினேழாவது ஓவர் என்பது ஆஸ்திரேலியா அணிக்கு மறக்க முடியாத ஓவராக மாறிவிட்டது. அந்த ஓவரில் இவர் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சில விக்கெட்டுகளை வீழ்த்த அப்போதே ஆஸ்திரேலியா அணி தோல்வியை தழுவிவிட்டது. ஆமாங்க, இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டது. வெறும் நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து அதையும் கட்டுப்படுத்தி இப்படி ஒரு வெற்றியை இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக இந்த ஒரு வெற்றி மூலமாக இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இப்போது இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணிதான் முன்னிலையிலும் இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல இனிமேல் இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி இழக்காது. அடுத்த போட்டியில் தோற்றால் கூட இரண்டுக்கு இரண்டு என்று இந்த தொடர் சமனில்தான் முடியுமே தவிர இந்த தொடரை இனிமேல் இந்திய அணி இழக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி அடுத்து ஐந்தாவது போட்டியிலும், அதாவது கடைசி டி டுவெண்டி போட்டியிலும் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் ஒருநாள் போட்டிகளில் தொடரை இழந்த இந்திய அணி இப்போது அதற்கு பலி தீர்க்கும் விதமாக டி டுவெண்டி போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வருவதை பார்க்க முடிகிறது. ஆகவே கண்டிப்பாக அடுத்து நடக்க இருக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்று மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றும் என்ற நம்பிக்கை என்பது இந்திய அணிக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் தற்போது வந்துவிட்டது.
மேலும் நாம் ஏற்கனவே கூறியது போல இந்திய இளம் அணி என்பது எப்போதுமே திறமை வாய்ந்த அணியாகத்தான் இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் கூட சிவம் தூபேவின் முக்கியமான பந்துவீச்சு என்பதுதான் இந்திய அணியின் வெற்றியை இந்த போட்டியில் உறுதி செய்தது. அதேபோல வாஷிங்டன் சுந்தரின் பந்துவீச்சும் தான். இந்த தொடரில் இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் திலக் வர்மாவின் இன்னிங்ஸ் என்பது முக்கியமான தருணத்தில் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. Abhishek Sharma வை பொறுத்தவரையில் இதுவரை நடைபெற்ற நான்கு டி டுவெண்டி போட்டிகளிலும் சிறப்பாகவே விளையாடியிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி கூறி வருகிறோம். Abhishek Sharma, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்டவர்கள் இருக்கும்போது இந்திய அணி என்பது மிக மிக சிறப்பாகவே விளையாடி வருகிறது. கூடுதலாக நம்முடைய வாஷிங்டன் சுந்தரும் இந்த பட்டியலில் இணைகிறார். இவரும் தற்போது நிறைய போட்டிகளில் சிறப்பாகவே விளையாடி வருகிறார். ஆக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் மட்டும் ரோஹித் சர்மா, விராட் கோலிக்கு பதிலாக சிவம் தூபே, திலக் வர்மா, வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் ஒருநாள் தொடரையும் இந்திய அணி கைப்பற்றி இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமில்லாமல் இதில் இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டியுள்ளது. விராட் கோலி, ரோஹித் சர்மாவின் பங்களிப்பு இல்லாமலேயே இந்திய அணி சிறப்பாக விளையாடி வரும் இந்த ஒரு சமயத்தில் ஜாஸ்பிரித் பும்ராவும் கூட இந்திய அணிக்கு தேவையான உதவியை செய்யவில்லை என்றுதான் தெரிகிறது. ஏனென்றால் பந்து வீச்சிலும் கூட இந்திய அணிக்கு இந்த தொடரில் முக்கியமான உதவிகளை ஜாஸ்பிரித் பும்ரா செய்யவில்லை. பும்ராவின் பந்துவீச்சு என்பது முன்பு போல அந்தளவுக்கு எடுபடவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. ஆக சீனியர் வீரர்கள் இல்லாமலேயே இந்திய அணி தற்போது சிறப்பாக விளையாடி வருகிறது என்பதற்கு இந்த ஒரு ஆஸ்திரேலியா தொடரும் உதாரணம்தான். ஏற்கனவே இங்கிலாந்து தொடரை பொறுத்தவரையில் ஜாஸ்பிரித் பும்ரா போன்ற சீனியர் வீரர்கள் இருந்த போட்டிகளில்தான் இந்திய அணி தோல்விகளை தழுவியது. பும்ரா இல்லாத போட்டிகளில் இந்திய அணி வெற்றிகளை பெற்றது. ஆக அதே போலத்தான் கிட்டத்தட்ட இந்த ஆஸ்திரேலியா தொடரிலும் கூட பும்ரா இருந்தும் கூட அவரது பங்களிப்பு என்பது இந்திய அணி வெற்றிக்கு பெரிதாக உதவவில்லை. இந்திய அணி வெற்றிக்கு இந்த ஆஸ்திரேலியா தொடரை பொறுத்தவரையில் இளம் வீரர்களின் பங்களிப்பு தான் அதிகமாக உதவியது. அதே சமயம் இனிவரும் போட்டிகளில் பும்ரா, விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற வீரர்கள் தொடர்ச்சியாக சிறப்பான பங்களிப்பை வெளிப்படுத்தினால் மட்டும்தான் அவர்களுக்கான இடம் என்பது இந்திய அணியில் நீடித்திருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.